இன்னைக்கு இந்த சேனலோட நூறாவது வீடியோ, vaaimoodipesu சேனலின் நூறாவது ஸ்பெஷல் வீடியோ அப்படின்றதால விவசாயத்தை பத்தி நம்ம இந்த வீடியோல பேசல இது வரைக்கும். இந்த கிராமத்தின் ஆளுமையா திகழ்ந்த கணேச கவுண்டர், சரஸ்வதி அம்மாள் இவர்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். இவ வண்டியில் இருக்கிறாங்களே அவங்க தான் இவங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சு வயசும் கணவன் மனைவியாக கிட்டத்தட்ட நூறு வயதை தொடக்கூடிய இந்த காதல் தம்பதிகளை இனி நம்ம பேட்டி எடுக்க போறோம். வாங்க பேட்டிக்குள்ள போலாம்.
தொண்ணூற்றி மூன்று வயதை கடந்த இந்த முதியோர் தம்பதியான இவர்கள் இளம் தம்பதி போல
எங்க போறீங்க பெரியவரே?
மல்லாட மூட்டை ஏற்றி போகிறோங்க.
தன்னோட வாழ்க்கையை ரொம்ப
மல்லாட்ட மூட்டைங்களா?
ஆ,
அந்யோன்யமாக
இவங்க யாரு?
எங்கள் வீட்டுக்காரி சரஸ்வதி அம்மா.
அன்பு மழை பொழிது வாழ்ந்துட்டு வராங்க.
உங்க மனைவியா?
ஆ.
இந்த கிராமத்தில், சுற்று
எங்கம்மா போறீங்க?
கொல்லிக்கு மல்லாட்டை ஏற்றுற போகிறோம்.
வட்டார கிராமத்தில் இவங்க இளம் தம்பதி போல வாழ்க்கையை முன்னெடுத்துட்டு போகிறாங்க.
ஆ, பரவாயில்லையே, இந்த வயசுல மல்லாட்டை எடுத்துன்னு வர போறீங்களா?
யாரையும் எதிர்பார்க்காம இந்த தொண்ணூற்றி ஐந்து வயதை உடைய இந்த பெரியவர் கிட்டத்தட்ட எல்லா வேலைகளும் அவரே செஞ்சுக்கிறாரு. செருப்பு போடுறதில்ல, சைக்கிளில் தான் போகிறாரு. குளிக்கிறது, தண்ணி தூக்குறது, குழாவில் தண்ணி பிடிக்கிறது, தன்னோட தேவைகளை அவரே பூர்த்தி செஞ்சுக்கிறாரு.
எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
இவர்களுக்கான உணவு அவங்க மனைவி சரஸ்வதி அம்மாள் செய்கிறாங்க.
எத்தனை வயசு ஆகுது? தொண்ணூறு வயசா?
இவங்க ஏன் வீடியோ போடணும்னு தோணுச்சுன்னா, இந்த காலத்து இளைஞர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்றதால இவர்களை நான் வீடியோவில் பதிவு செய்கிறேன்.
பரவாயில்லையே, எங்க தூக்கின்னு போறீங்க? குளிக்கிறதுக்கா? எங்க இருக்குது பாத்ரூம்?
நம்ம vaaimoodipesu சேனலோட நூறாவது வீடியோ இது அப்படின்றதால ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹியூமனிட்டியோட தன்னம்பிக்கையின் சிகரமாக திகழ்கிற இவங்களோட வாழ்க்கையை ஒரு சின்ன பேட்டியை எடுத்து போடலான்னு நினச்சோம். அதுக்கான முன்னேற்பாடு தான் இது. பார்க்குறீங்களே சரஸ்வதி அம்மாள், இவர்களுக்கு எண்பத்தி எட்டு வயசு.
உங்களுக்கு என்ன வயசு ஆகுது?
இவங்க இவங்களுக்கான உணவுகளை, தினசரி தேவைகள் இவங்களை இதை செஞ்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு வயசு இவங்களுக்கும் தொண்ணூற்றி மூணு வயசு இவர் கணவருக்கும் இரண்டு பேரும் நூற்றி இருபது வருட பழமையான இந்த மாளிகையில் தான் வாழ்ந்துட்டு வராங்க. இது சரஸ்வதி அம்மாளோட அம்மா, அப்பா, தம்பி.
இவங்களாம் யாரு? அப்பாவா? அப்பா. ஆ ஆ இவர் தம்பியா?
இவர்கள் இந்த வீட்டில் கடவுளாக வாழ்ந்துட்டு வராங்க போல. சரஸ்வதி அம்மாளும் கணேச கவுண்டரும் இந்த நூற்றி இருபது வருட பழமையான இந்த வீட்டின் மாளிகையில் ஒரு இளம் ஜோடி திருமணமான புது தம்பதி போல இவங்க வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க.
நீங்க தானா சரஸ்வதி? நீங்க தானா?
ரொம்ப பாரம்பரியமிக்க பொருட்களை இவங்க வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க.
இவங்களோட ஆரோக்கியம், இவங்களோட உணவு முறைகள், இவங்க தினசரி வேலைகள், மாடு பிடிக்கிறது, மாட்டுக்கு தண்ணி காட்டுறது, புல் போடுறது, வைக்க போடுறது, சாணி பெருக்கிறது, சாணி எடுக்கிறது, தண்ணி பிடிக்கிறது, இப்படி எல்லா வேலைகளும் இவங்களே
ம். இப்ப இந்த வயசுல நீங்க இந்த மாடு கட்டிங்களா ஆள் இல்லையா, இல்ல நீங்க உழைக்கணும்னு உழைச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா?
ஆள் கிடையாது, ஒரு பையன்
செஞ்சுக்கிறாங்க.
ஆ
வேலை போயிட்டான்.
இதில் என்னங்க
ஆ
நான் எங்கள் சர்வீஸ்லேருந்து ஒரு மாட்டை போட்டுக்கின்னு.
ஆச்சரியம், இவங்களே இந்த வேலையை செய்கிறது அப்படின்னு நினைக்கலாம்.
ஆ
கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்தில் இது ரொம்ப ஆச்சரியமானதாக பார்க்கப்படுது.
ஆ ஆ.
தொண்ணூற்றி மூணு வயது இளைஞர், நீங்கள் பாருங்க எந்த அளவுக்கு அவர் நடந்து வராரு பாருங்க.
ம்
தொண்ணூற்றி மூணு வயது இவருக்கு. ஸோ இவங்களோட பேட்டியை நம்ம
கரெக்ட்.
என்ன உணவு முறைகளை கடைபிடிக்கிறீங்க?
இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
உணவு கரெக்டாக சாப்பிடணும்.
வாங்க பேட்டிக்குள்ளே போகலாம்.
மணி ஒம்பது ஒம்பது மணி காலையில் சாப்பிடுவான்.
ஆ ஆ
நைட்டில் ஏழு மணிக்கு சாப்பிடுவான்.
ஆ
கா காலையில் தான் ஒம்பது மணிக்கு, மத்தியானத்தில் ஒன்றரை மணி ரெண்டு மணி ஆகும் நான் சாப்பிட.
ஆ ஆ. ஓகே. உங்களோட ஆரோக்கியத்துக்கு முக்கிய பங்கு உங்க மனைவி கூட இருக்கலாம் இல்லையா?
ஆமாம்
இப்போ அவங்க நல்லா ஆரோக்கியமா சமைக்கிறதால தான் உங்களோட உடம்பும் அவங்களோட உடம்பும் ஆரோக்கியமா இருக்குல்ல.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ
எங்கள் வீட்டில் நல்லா ச- சமைச்சு போடுறோம், அதனால நான் நல்லா இருக்கிறேன்.
ஆ ஓகே. ஆ ஆ ஆ
நாங்கள் எங்கள் தகுந்த வேலை சாப்பிடுவோம், எல்லாம் சாப்பிடுங்கிறோம். ஆமாம்,
செய்கிற வேலை நான் தான், யாரும் கிடையாது வீட்டில்.
ஆ. இப்ப இந்த மாடு பராமரிக்கிறது, தண்ணி காய வச்சுக்கிறது, சமைக்கிறது, திரும்ப
ஆமாம், எல்லாம் எல்லாம்
அதெல்லாம்
தண்ணி எடுத்து வச்சுக்கிறது, இந்த தொண்ணூறு வயசுல உங்களால எப்படி இதை சாத்தியப்படுத்த முடியுது?
நான் இந்த ரெண்டு பேர் தான்.
கடவுள் தான் இருக்கிறான், மனுஷால இல்லை.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். ஆஹ் இப்போ உங்களோட ஆரோக்கியமான உணவு முறைகள் என்ன?
ஆ, கடவுள் இருக்கிறான். அதான்
தினசரி என்ன உணவுகளை நீங்க எடுத்துக்கிறீங்க?
அதான் சொல்றேன்.
கீரை குழம்பு வைப்போம், நல்லா
ஆ
சோறு ஆக்குவேன், கூழ் வைப்பேன்,
பதார்த்தம் வைப்போம்.
ஆ
கீரை கடைவேன், சாம்பார் வைப்பேன், ரசம் வைப்பேன், பொரியல் செய்வேன்.
ஆ
என் சத்துக்கு தகுந்து அது சாப்பிட்றோம்.
ஆ. கண்டிப்பா இந்த காலகட்டத்திலையும் நீங்க கண்ணாடி போடாம ஆஹ் எதுவுமே இல்லாம இன்னமும் சைக்கிள் ஓட்டிட்டு,
ம், ஆமாம்
ம்
இப்போ நீங்க சமீப நாட்கள சைக்கிள் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ம் ஆ சைக்கிள்
சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தீங்களா நீங்க? ரெகுலராகவே சைக்கிள் தான் போவீங்களா? இங்க இருந்து திருவண்ணாமலை கூட சைக்கிள் தான் போவீங்களா?
ஆமாம்.
திருநாளைக்கு காஞ்சிக்கு எங்கே போனாலும் சைக்கிளில் தான் போயிருந்தேன்.
நான் வைப்பேன், கறி வைப்பேன், கறி குழம்பு வைப்பேன், மீன் குழம்பு வைப்பேன். எங்களுக்கு பிடிச்ச குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
முக்கியமான உணவு முறைகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பாக்குற வியூவர்ஸ்க்கு சந்தோஷமா இருக்கும். வருங்கால சந்ததிக்கு வந்து அந்த உணவு முறைகளை கத்துக் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதனாலதான் கேட்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட அவ்வளவு பெரிய அண்ணன் கூட தண்ணியை நீங்க தூக்கிட்டு போறீங்க குளிக்கிறதுக்கு.
ம் ஆமாம்.
இவங்க உங்களுக்கு தண்ணி காய வச்சு கொடுக்குறாங்க உங்க மனைவி சரஸ்வதி அம்மாள்.
ஆ ம்
நீங்க உங்க கணவருக்கு வந்து சமைச்சிருந்து துணி துவைக்கிறது எல்லாமே இன்னமும் பண்றீங்க.
துணி நான் தான் துவைச்சி கொடுக்குறேன்.
இந்த எண்பத்தி ஏழு வயசுல
ம்
ஆமாம்,
வாஷிங் மிஷின் இல்லாம துணியை துவைச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் நீங்க ரெகுலரா டெய்லி ஆக்டிவிட்டிஸ பண்ணிட்டு இருக்கிறது மக்களுக்கு அல்லது எங்களை மாதிரியான சந்ததிகளுக்கு இன்னும் உத்வேகத்தையும் தூண்டுதலையும் கொடுக்குது.
எதுவும் கிடையாது.
கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
கடைசி வரைக்கும் உழைச்சு சாப்பிடணும் அப்படின்னு.
ஆமாம். ம் சரி.
அதனாலதான் உங்களை வந்து நேர்காணல் பண்றேன்.
பொண்ணுங்க வந்தாலும் நாங்கள் தான் சீர் பண்ணுறோம்.
ஓகே, உங்களுக்கு எத்தனை பொண்ணுங்க?
மூணு பொண்ணு.
மூணு பொண்ணு.
ஆமாம்.
எங்க எங்க கட்டி கொடுத்துருக்கீங்க?
இந்திரவனத்தில் பெரிய பொண்ணு கொடுத்துறோம் ராணி.
செஞ்சிக்கு செஞ்சியில் செ மைனாவதி கொடுத்துக்கிறேன். விஸ்வநாதபுரத்தில் விஜயாவில் கொடுத்துக்கிறேன்.
ஓகே. பையன் எங்க கொடுத்துருக்கீங்க?
பையன் வீட்டில் இருக்கிறான் ஊரில்.
ஊர்ல இருக்கிறாரு. ஓகே.
ஆமாம்.
பேரன் பேத்தீங்களா? நீங்க சொல்லுங்க கணேச
பேரன் பேத்தி
ஆ ம் பெரிய பொண்ணுக்கு இந்திரவந்தில் கொடுத்துக்கிறோம்.
கவுண்டர் அவர்கள். நீங்க உங்க உங்க
அதில் ஒரே ஒரே ஒரு பொண்ணு பிறந்துச்சு.
உங்களோட அப்பா பேர் என்ன?
எங்கள் அப்பா பேர் அண்ணாமலை.
அண்ணாமலை. அவரோட பூர்வீகம் எது?
பூர்வீகம் விழுப்புரம்.
விழுப்புரத்துல இருந்து திருவண்ணாமலைக்கு நீங்க குடிபெயர்ந்துட்டீங்க.
ம்
விழுப்புரத்துல எங்க இருந்தீங்க?
ம் ஆமாம், நாங்கள்
எங்க இருந்தீங்க?
எங்க இல்லை,
பிறந்ததெல்லாம் விழுப்புரம் தான்.
விழுப்புரம்.
கீழ்பேரும்பாக்கம்.
இரு விழுப்புரத்தில் பிறந்தோம்.
ஆ
பதினஞ்சு வயசு வரையும் அங்கே இருந்தோம், பள்ளிக்கூடம் படிச்சிருந்தேன்.
ஆ
அப்புறம் எங்கள் அப்பா அம்மாலாம் இங்கே சொந்த ஊருக்கு வந்துட்டார் எங்கள் அப்பா திருவண்ணாமலைக்கு.
ஆ ஆ
நாங்களாம் கூட வந்துட்டோம்.
எங்கள் அப்பா பேர் ராஜகோபால், எங்கள் அம்மா பேர் பூங்கானம், என் பேர் சரஸ்வதி.
ஆ ஆ. உங்க அப்பா என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாரு?
எங்கள் அப்பா பயிர் தொழில் தான் பண்ணியிருந்தார்.
பயிர் தொழில்.
ஆமாம்.
நான் கேள்விப்பட்டேன் இந்த ஜில்லாவிலே உங்க அப்பா வந்து பஞ்சாயத்து சொல்றவர்னு கேள்விப்பட்டோம். அது உண்மைங்களா?
பஞ்சாயத்து பஞ்சாயத்து பண்ணுவார், பயிரும் வைப்பார். ஆமாம், எல்லா பஞ்சாயத்துக்கும் போவார்.
நிலப்பரங்கெல்லாம் எவ்வளவு இருந்தது உங்களோட காலத்துல?
நூறு ஏக்கர் ஆச்சு எங்கள் அப்பாவுக்கு.
நூறு ஏக்கரா இருந்தது.
ஆமாம்
நூறு ஏக்கராவுக்கு சொந்தக்காரான ராஜவேல் கவுண்டருக்கு மகளாக பிறந்திருக்கிறீங்க.
ஆமாம்
விஷயங்கள், உணவு முறைகளும் சரி, எல்லாத்தையும் இவ்வளவு அன்னோன்யமா லவபுலா ஒரு காதல் உணர்வோட நீங்க இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம். ஒரு கட்டினா அந்த எப்படி உருத்து காலை வாரந்தனே ஆக்கி போட்டு சமைச்சு போட்டு நாலு வந்தா போக வேண்டியதுதான்.
வருட பழமையான இந்த வீட்டுல நீங்க இன்னமும் ஆரோக்கியமா வாழ்ந்துட்டு இருக்கிறது எங்களுக்கும் பெருமை.
ம்
ஆமாம்
சுதந்திர காலத்துக்கு முன்ன நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் எப்படி இருந்தது?
ம் மாவட்டத்தில் தானே இருந்தேன். ஆ ஆமாம்.
அப்படிங்களா? விழுப்புரத்துல இருந்தீங்க. எப்படி இருந்தது அங்கேயும்?
அங்கே நல்லா சுதந்திரம் வந்தவங்கள காந்தி வந்தார் போனார், அதெல்லாம் நான் பார்த்தேன்.
ம். காந்தியில நேரா பாத்துருக்கீங்க, நல்ல விஷயம்.
ஆ பாண்டிச்சேரிக்கு போனார், பார்த்தேன். சுதந்திரம் வந்துச்சு. நல்லா ரயில்வே டிபார்ட்மெண்ட் அங்கே அதிகம். அதனால அங்கே சுதந்திரம் நல்லா அழகாக கொண்டாடினாங்க. நான் அப்போல்லாம் ஏ
காந்தி, மகாத்மா காந்தி அவர்களோட நேரடி பேசியிருக்கிறீங்களா?
ம் நேரடி தான் இல்லை, நேரடி தான் கிடையாது.
பேசல.
ட்ரெயினில் போனார், போய் நாங்கள் எல்லாம் பார்த்தோம்.
நல்ல விஷயம்.
பாண்டிச்சேரிக்கு போனார், பார்த்தோம்.
இப்போ உங்க அப்பா வந்துட்டு சரஸ்வதி அம்மாள், உங்களோட அப்பா வந்துட்டு கிட்டத்தட்ட இந்த பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்ணதா சொல்றீங்க, நூறு ஏக்கராக்கு மேல இருந்ததா சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்
நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம், அது உண்மைதான். ஆனா அதுக்கப்புறம் வாழையடி வழியா உங்க கணவரும் வந்துட்டு ஊர் நாட்டாமையா தகுந்ததா சொல்றாங்க, அப்படிங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம்.
ம் ம்
இப்போ நீங்க இப்போ உங்க மாமனார் வந்துட்டு பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்ணது மாதிரி உங்களுக்கு அந்த மரியாதையை இந்த கிராம மக்கள் எப்படி உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க?
நான் இருந்தேன். அவர் எங்க மாமனார் வயசாகி போச்சு. உடனே நாங்கன்னு நான் நானும் எதிர் வீட்டுக்காரரும் எல்லப்ப கவுண்டர் அவரும் நான் வந்து அப்புறம் நான் கொஞ்சம் அவனும் படிச்சிருந்தான் நானும் படிச்சிருந்தேன். அதனால வரவங்க போறவங்க பஞ்சாயத்து கூப்பிடுவாங்க போவாங்க. நாங்களும் தீர்ப்பு சொல்லிட்டு வருவோம். நல்ல தீர்ப்பை தான் சொல்லுவோம், கெட்டது சொல்ல மாட்டோம். எங்களுக்கு எங்களுக்கு யாரும் எங்களுக்கு யாரும் பொறாமைப்பட்டதும் இல்லை, ஒன்றும் கிடையாது. எல்லாம்
இப்போ உங்களை உங்களை இப்ப கலாய்க்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த காலகட்டத்துல நாட்டாம நீங்க சொல்ற தீர்ப்பு தப்பு அப்படின்னு யாராவது பேசியிருக்கிறாங்களா?
ம் எதுவும் எந்த கலவரமும் ஆனதும் கிடையாது, சண்டை சச்சரவு போட்டதும் கிடையாது. நாங்க
கேமரா திருப்பிட
எல்லாரும் சபா படுத்துட்டு இருக்கிறவங்க சண்டை இல்லை.
எல்லாம் நாங்க ரெண்டு பேரும் நல்ல தீர்ப்பு தான் சொல்லுவோம். என்னை விட அவன் எல்லப்ப நல்லா சொல்லுவாரு. அதனால
கிராமத்துக்கு நாட்டாமையா இருக்கிறீங்களா?
ஆ
ஏன்னா நம்ம வேற சில நாட்கள்ல கேள்விப்பட்டோம், இன்னமும் ஆஹ் இந்த கிராமத்துல வந்து கணேச கவுண்டர் வந்துட்டு நாட்டாமையா திகழ்றாரு, அவரு தான் நல்லது கெட்டது பெரிய விவகாரத்து கோவில் விவகாரமும் மற்ற விவகாரமும் உங்கள் முன்னிலையில தான் இந்த ஊர் வந்து பேசி முடிக்கும்னு கேள்விப்பட்டோம்.
வயசாகி போச்சு இருக்குதா
அதனாலதான் இந்த கேள்வி வச்சோம். வாழ்த்துக்கள்.
எல்லாம்.
உங்களோட இந்த நாட்டாமையோட ஆஹ் மரியாதையை ஏத்துக்கிறாங்களா அல்லது இல்ல இனிமேதான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம் ம் இல்லை இல்லை, இளம் வயசு ஆளுங்கெல்லாம் என்னை தான் சொல்ல சொல்லுவாங்க.
ஆஹ்
முதல்ல சொல்லு பெரியவருன்னுவாங்க, நான் சொல்லுவேன்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
என் சொல்லியும் கேட்பாங்க அவங்க.
ஆஹ் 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 உங்களுக்கு சந்ததிகளாக உருவான பேரப்பிள்ளைகள் யாராவது இந்த மரியாதையை ஏற்படுத்துறாங்க இந்த கிராமத்துல?
சரி நல்லதான் சொல்றாரு, அவர் சொல்படி செய்யலாம் சொல்லுவாங்க. ஆ எல்லாம் எங்க கிராமத்துல என் பேர புள்ள
எங்க பேரை எங்க பேர பிள்ளைங்க தான் செய்யும்.
ஆஹ்
எங்க பேரை எங்க பேர பிள்ளைங்க தான் எடுக்கும்.
சின்ன சின்ன
ஆஹ்
சின்னவன் இப்போ இருந்து வர்றவன்
நாங்க இருக்கிற
ஆஹ்
நல்லா இருந்தான்.
மாதிரியே தான் எங்க பேர பிள்ளைங்க இருக்கும்.
இப்போ அவனும் பேர் எடுத்துன்னு வரான், நல்லதுதான் செய்யறான், ஊருக்கு நல்லது செய்யறான்.
ஆஹ் உங்க பிள்ளையோட உங்க பிள்ளையோட
ஆ ம்
ஐயா
பேர, சின்ன பேர
ஆமாம்
ஆமா,
ஆஹ் என்ன என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் செய்யறாரு? எந்த மாதிரியான நல்ல விஷயங்களை அவர் ஊர் மக்களுக்காக செஞ்சுட்டு வர்றாரு?
ம் ஆமாம். கோயிலுக்கு நல்லது செஞ்சோம். சரி, குழா குழா வச்சோம். ஊரில் சண்டை வந்து குழா குழா போட வச்சோம்.
ஆஹ் ஆஹ்
குழா போட்டுக்கிறான் வீட்டு வீடு நல்லதான் செஞ்சுக்கிறான்.
ஆஹ் ஆஹ் உங்க பேரை வந்து மரம் நட்டதா கேள்விப்பட்டோம். இந்த ஊர்ல இருக்கிற பாதாம் மரமோ மற்ற விஷயங்களோ எல்லாமே உங்க பேரை நட்டதா கேள்விப்பட்டோம்.
எங்க பேரை
அது
அவரு சமூக அக்கறையோட இதை முன்னெடுத்து வர்றாரு உங்களை மாதிரி.
தான் நட்டான்.
ஒரு ப பத்து வருஷத்துக்கு முன்னே தெரு பூரா மரம் நட்டோம்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
இப்போ யாரும் பெரியவனா நட்டோம். அது மரம் அது நல்லா தான் இருக்குது ஊரில்.
அப்ப உங்க பேர பிள்ளைகளை உங்களை மாதிரி சமூக அக்கறையோட இந்த கிராமத்துல செஞ்சுட்டு வராங்க.
ஆ வரு வருவாங்க வருவாங்க வருவாங்க.
ஆ, நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அதுதான்
இப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப இது வந்து உங்களுக்கு வாழையடி வாழையா வருது, உங்களுக்கு பெருமை பெருமை உங்க உழைப்புக்கான, உங்க நன்மதிப்புக்கான, உங்க நேர்மைக்கான அடையாளமா இதை பாக்குறீங்களா?
ஆமா, எங்க பதில் என் பேர பசங்க செய்யுதுன்னு தான் சொல்லிட்டேனே.
போது உங்க பேரப்பிள்ளைகள் நேர்மையா பண்ணிட்டு வராங்கன்னு நம்புறீங்களா?
ஆமா ஆமா, நம் செய்யறாங்க.
ம் நினைக்கிறீங்களா?
எங்க மாமனார் வழியில நான் வந்தா என் வழியில என் பேர பசங்களும் செய்யறாங்க, ஊருக்கு நல்லது செய்யறாங்க, எதுவும் கெட்டது செய்யல, நல்ல பேர் தான் இருக்கிறாங்க.
Okay okay okay. இந்த கிராமத்து பேர் என்ன?
கிராம விஸ்வநாதபுரம்.
விஸ்வநாதபுரம் வில்லேஜ்.
ம்
என்ன பஞ்சாயத்து? எந்த?
உரந்தவளை பஞ்சாயத்து.
வரந்தவாடி பஞ்சாயத்து, விஸ்வநாதபுரம் வில்லேஜ், ஆலத்தூர் போஸ்ட்.
ம் ஆமாம். போஸ்ட்
விஸ்வநாதபுரம் வில்லேஜ்ல இருக்கிறீங்க இங்க.
ஆமாம்
பண்டைய தொட்டு காலத்துல இருந்து இங்கதான் இருக்கிறீங்க.
ஆமாம்.
இன்னமும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க.
மாடு ஏறி காட்டிக்கின்னு மாடு மேய்ச்சிக்கின்னு பால் கறந்துன்னு இருக்கிறேன்.
ஏர் ஓட்டுவீங்க இப்ப ட்ரக்
இருந்தாலும் பையன் ஒருத்தன் இருக்கிறான், அவன்கிட்ட நீ பார்த்துக்கிறான்னு சொல்லி விட்டுக்கிறேன். பையனும் ஓட்டுவோம் போவோம் செய்வோம்.
எங்களுக்கு வயசாயிடுச்சு, எங்களால் முடியல, புள்ள பாக்குறோம், பேரன் பாக்குறோம்.
ஆ
இப்போ அவங்கள
நாங்க அப்படியே உக்காந்துங்கிறோம். ஆமா,
இப்போ எல்லாம் நடலாம் வந்து பேர பிள்ளைகளோ அல்லது பிள்ளைகளோ மகள்களோ இடத்த வாங்கிட்டாங்க, அவங்க பயிர் வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு அவங்களுக்கு.
இல்ல
அதெல்லாம் கிடையாது இப்போ.
அதெல்லாம் வருத்தம் இல்லை.
நாங்க தான் இஷ்டப்பட்டு அப்புறம் எங்களுக்கு என்ன,
அதெல்லாம் வயசாகி போச்சு, அவங்க பார்க்கறது நல்லதுதான்.
ஆஹ் ஆஹ்
எங்களால முடியலன்னு என் பேர பிள்ளை மேலே ஏறிட்டேன்.
நாங்கள் விட்டுறோம்.
என் புள்ள மே என் புள்ள மேலே ஏறிட்டான்.
ஆஹ் ஆஹ்
என் புள்ள அவனால் முன்ன புள்ள மேலே ஏறிட்டான்.
ஓ, நல்ல விஷயம்.
அவங்க விவசாயம் செய்யறாங்க, நாங்க கம்முன்னு இருக்கிறோம்.
ஓகே, வரும் நாட்கள பேர பிள்ளைகளோ அல்லது உங்க பிள்ளைகளோ உங்களை காப்பாத்துவாங்க நினைக்கிறீங்களா?
நாங்க சாகத்தால அவங்க தானே காப்பாற்றணும், அவங்க தான் எடுத்து போடணும்.
ஆஹ் ஆஹ்
இப்போ எங்க சத்தால போயிச்சுங்கிறோம், நாங்க அடங்கிட்டு அவங்க தான்
ஆஹ் வருவாங்களா உங்க பேர பிள்ளைங்க? வராங்களா? அவங்க வந்து பாக்குறாங்களா?
வந்து பார்த்து போறாங்க, வந்து வந்து
ஆ வந்து போகிறாங்க வராங்க.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
பார்க்குறாங்க. நாங்கள் செத்தா அவங்க தான் எடுக்கணும். அப்போ இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமான நேரங்கள்ல நாங்க இருக்கிறோம்.
ஆ ஆமாம்.
ம்
இப்ப இந்த சந்தோஷமான நேரத்துல தொண்ணூறு வயசு உள்ள ஒரு கிராமத்து ஒரு ஆளுமை மிக்க கணேச கவுண்டர் அவர்கள்ட்டையும், ஆளுமை மிக்க அவர் ஆரோக்கியமா பார்த்துக்கிட்ட மனைவி ஆகிய சரஸ்வதி அம்மாள் அவர்கள்ட்டையும் ஒரு நேர்காணல பகிர்ந்துகிட்டது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது.
ம் ம்
பாக்குற வியூவர்ஸ்க்கு ரொம்ப பெருமையா இருக்கும். இவர்களோட உணவு முறைகளை நீங்க பகிர்ந்திருக்கல கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். இவங்களோட உணவு முறைகளை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதே
மாதிரி வயசு எங்களை மாதிரி சம்பாதிச்சு எங்களாட்ட நூறு வயசு வரையும் நல்லா வாங்கிட்டு வந்தால் போதும். என் பேர பிள்ளைங்க எங்கள் பேரை எடுத்தால் போதும்.
மக்களுக்கு இந்த வீடியோவை பாக்குற மக்களுக்கு நீங்க சொல்ற கருத்து என்ன?
ஆமாம், அவங்களுக்கு என்ன எங்களை மாதிரி வாழுன்னு தான் சொல்கிறோம்.
ம். ஆ.
ஆ
நீங்க என்ன சொல்றீங்க பெரியவரே?
எங்களை மாதிரி இருங்க, எங்களை மாதிரி
நாங்களா?
ஆ.
இருங்க, எங்களை மாதிரி வாழுங்க, நல்ல பேர் எடு.
வயது, அதாவது தொண்ணூத்தி மூணு வயது உள்ள மிஸ்டர் கணேச கவுண்டர் அவர்கள் மத்தியிலும் சரஸ்வதி அம்மாள் அவர்கள் மத்தியிலும் நம்ம ஒரு நேர்காணல் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆ.
ஏன் அப்படின்னா இன்று வரை அவங்க செருப்புல கண்ணாடி போடல, இவங்களோட வேலைகளை இவங்களே செஞ்சுக்கிறாங்க, விவசாயமும் பாத்துக்கிறாங்க, இவங்களும் இவங்க பராமரிக்கிறாங்க. இந்த கிராமத்துல இவங்க பாரம்பரியமிக்க பெரிய குடும்பத்திலிருந்து இன்னும் இவங்க இந்த வயது வரை தனிமையில காதல் உணர்வோட வாழ்ந்துட்டு வர இந்த தம்பதியை பேட்டி எடுத்ததுல
நம்ம சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ்க்கும் சந்தோஷம் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். கருத்துக்களை நீங்க வீடியோல பதிவிடுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான தம்பதியர் உங்க ஊர்ல இருந்தாலும் சொல்லுங்க. கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கமெண்ட்ஸ்ல போடுங்க. நாங்க வந்து நேர்காணல் எடுக்கிறோம். இது ஆரோக்கியத்தின் நூறு வருடம், நீங்களும் வாழலாம். நான் உங்கள் சுமன். இது vaaimoodipesu. நன்றியும் வணக்கமும். நன்றி பெரியவரே.
ஆ சரி, நன்றி நன்றி.
நன்றி பாட்டியம்மா.
நன்றி.
ஆரோக்கியமா வாழணும்.
ஆமாம்.
இரண்டு பேரும் எப்பயுமே நூறு வருடம் நூத்தி ஐம்பது வருடம் இந்த காதல் உணர்வோட நல்ல ஒற்றுமையான தம்பதியோட வாழணும். நன்றி.